வணக்கம் நண்பர்களே, நான் உங்க தமிழ் ஐயா. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எளிமையான முறையில திட்டமிட்டு படித்து வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா நான் மாணவர்களுக்கு சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, திட்டமிட தவறுகிறவன் தோற்க திட்டமிடுகிறான். நல்லா கவனிங்க, திட்டமிட தவறுகிறவன் தோற்க திட்டமிடுகிறான். அப்போ நீங்க திட்டம் போட்டு படிக்கல அப்படின்னா நீங்க தோக்குறதுக்கு பிளான் பண்றீங்கன்னு அர்த்தம். அதனால நீங்க முதல்ல ஒரு திட்டத்தை தயார் பண்ணுங்க. நான் என்ன பாடத்தை எப்ப படிக்கணும், எவ்வளவு நேரம் படிக்கணும், எத்தனை பாடம் இருக்கு அப்படிங்கறத ஒரு வரன்முறைப்படுத்துங்க. ஒரு சின்ன பாக்கெட் டைரி மாதிரி ஒண்ணு வச்சுக்கோங்க. அதுல நீங்க எழுதி வச்சுக்கோங்க என்னென்ன பாடங்களை நான் படிக்கணும், எவ்வளவு நேரம் படிக்கணும் அப்படிங்கறத ஒரு சின்ன குறிப்புகளா நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இதற்கு பேர் தான் திட்டமிடுவதுன்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு முன்னால பில்டிங் பிளான் போடுவாங்க பாத்தீங்களா, அது போல பிளான் இல்லாம ஒரு பில்டிங்கை கட்ட முடியாது. அப்போ நீங்க படிக்கிறதுக்கு முன்னால கண்டிப்பா அதற்கு பேசிக் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு திட்டம் இருக்கணும். இந்த முறையில நான் படிக்க போறேன் அப்படிங்கிற திட்டம் அவசியம். ரெண்டாவது குறிப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்க விரும்பி படிக்கணும். அதாவது கஷ்டப்பட்டு படிக்காதுங்க, இஷ்டப்பட்டு படிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அம்மா அப்பா படிக்க சொல்றாங்க, டீச்சர் படிக்க சொல்றாங்க, இதற்காக நீங்க படிக்கிறதுக்கு உட்கார்ந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியாது. என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், என்னுடைய சமூகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துக்காக நீங்க உட்கார்ந்து பாருங்க, படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தோட உட்காருங்க, அப்பதான் உங்களால ஜெயிக்க முடியும். அப்போ நீங்க உட்காரும் போதே நான் விரும்பி படிப்பேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லிட்டு நீங்க அமர்ந்திருந்து நீங்க படிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். அடுத்தது அடுத்த குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, படிக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு சில மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ராத்திரி நேரத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்து படிப்பாங்க. இரவு இரண்டு மணி மூன்று மணி வரைக்கும் உட்கார்ந்து படிச்சிருந்தேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போன்ற முயற்சி தவறானது. நீங்க படிக்கிறதுக்கு சரியான நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்திருந்து படிக்கணும். காலையில நான்கு மணிக்கு நீங்க எழுந்திருந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க இரவு நேரத்துல இரண்டு மணி நேரம் உட்கார்ந்து படிக்கிற விஷயங்களை காலையில எழும்பி படிச்சீங்கன்னா ஒரு மணி நேரத்துல உங்களால படிக்க முடியும். காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இரவு நேரங்கள்ல நம்மளுடைய மூளை வந்து அதிகமா உழைத்து உழைத்து டயர்டாகி போய் இருக்கும். ஆனா நல்ல ஓய்வு எடுத்துட்டு நீங்க காலையில எழுந்து படிக்கும் போது மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் மிக அருமையான முறையில செல்வதாலும், சுத்தி இருக்கிற சீதோஷண நிலை ரொம்ப அருமையா இருக்கிறதுனாலையும் மிக எளிமையா உங்களால படிக்க முடியும். நீங்க ஒரு மணி நேரம் படிச்சாலே போதும், நிறைய விஷயங்களை நிறைய பாடங்கள் ஒழுங்கு உங்களால கவர் பண்ண முடியும்.
அப்போ இரவு படிக்கலாமா காலையில படிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகாலையில எழுந்து படிக்கிறது தான் மிக மிக நல்லது. மூன்று மணிக்கு எழுந்திருப்பவர்கள் முனிவர்கள் சொல்லுவாங்க. நான்கு மணிக்கு எழுந்திருந்தா ஞானி, ஐந்து மணிக்கு எழுந்திருந்தால் அறிஞன், ஆறு மணிக்கு எழுந்திருந்தால் மனிதன், ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்போம் அப்படின்னாச்சுன்னா எருமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதிகாலையில் எழுந்திருந்து படித்தால் கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாச்சா சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு நல்ல மூளை அறிவு வேணும் அப்படின்னாச்சுன்னா நல்ல உடல் தகுதி உங்களுக்கு இருக்கணும். அப்போ நீங்க உடற்பயிற்சி செய்வதை வழக்கமா வச்சிருக்கணும். காலையிலே கொஞ்சம் நடைப்பயிற்சி செய்யணும். சாயங்கால நேரங்களையும் உங்க பக்கத்துல இருக்கிற மாணவர்களோடு விளையாடுவது, இல்லைன்னா இடமே இல்லை அப்படின்னா உங்க மொட்டை மாடியில கூட கொஞ்ச நேரம் நடந்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மனம் புதிதாகப்படும். சரியா? நிறைய ஆக்சிஜனை நீங்க உட்கொள்வீங்க. உங்களுக்கு படிக்கிறதுல நல்ல ஒரு ஆர்வம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். எனக்கு உடற்பயிற்சி செய்யறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா சின்ன தோட்டம் மாதிரியாவது போட்டு, ஒரு சின்ன மாடி தோட்டம் மாதிரியோ இல்லைன்னா தொட்டிகள்ல செடியை வச்சோ நீங்க அதுகளை பார்த்து ரசிக்கும் போது உங்களுடைய மனம் லேசாகும். உங்களுடைய பாடங்கள்ல கவனம் செலுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதிகமான நேரம் டிவிலையும் செல்போன்லயும் அதிகமா செலவிடாதுங்க. உங்களுடைய நேரங்களை இது போன்ற ஒரு பயனுள்ள வகையில நீங்க கழிச்சீங்கன்னா உங்களுக்கு பாடத்துல கவனம் வைக்க முடியும். அடுத்து நான் சொல்ல போற கடைசி பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கவனமாகவும் கருத்தாகவும் படிக்கணும். அப்போ நீங்க படிக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்டதா இருக்கு? அம்மா டிவி பார்த்துட்டு இருக்காங்க, நானும் அதுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சம் டிவி பார்த்துக்கிட்டே படிப்பேன் அப்படின்னு சொன்னா அது தவறான முறை. அப்போ எந்த விதமான சவுண்டும் இல்லாம தனியா இருந்து நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்க படிக்கும் போது சத்தம் போட்டு படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு சிலர் முணுமுணுன்னு மனசுக்குள்ளேயே படிப்பாங்க. அதை விட நீங்க சத்தம் போட்டு படிச்சீங்க அப்படின்னா அது இரண்டு முறை பதிவது போன்றதாகும். ஒரு முறை கண்களால் பார்த்து உங்களுடைய மூளையில் பதிவு செய்கிறீர்கள். இரண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க காதுகளாலையும் கேட்டு பதிவு செய்றீங்க. அப்போ இந்த இரண்டு முறை பதிவு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதனால நீங்க கருத்தா படிக்கணும், கவனமா படிக்கணும், நல்ல இடத்துல உட்கார்ந்து படிக்கணும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரியனுடைய கதிர்கள் எல்லா இடத்துலயும் விழுந்துட்டு தான் இருக்கு. எல்லா இடத்துலயும் தீ பிடிச்சு எரியறது இல்ல. எங்க மட்டும் தீ பிடிச்சு எரியும் அப்படின்னு கேட்டா ஒரு லென்ஸை வச்சு நீங்க போக்கஸ் பண்ணீங்கன்னா அங்க தீ பிடிச்சு எரியும். அப்போ கவனம் அப்படிங்கிறது அது போன்றதுதான். கருத்தா உங்க பாடத்தை மட்டும் நீங்க கவனிச்சீங்க அப்படின்னாச்சுன்னா அப்பதான் அந்த பாடம் உங்க மனசுல ஏறும். அப்ப பொதுவா எல்லாத்தையும் பாக்குறது போல நான் பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய பாடம் ஏறாது. உங்களுடைய கவனம் பாடத்துல மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க அங்க நிறைய காரியங்கள் உங்களால சாதிக்க முடியும். இது போன்ற பல டிப்ஸ்களோட நான் உங்களை இன்னும் மீண்டும் நான் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.